இருக்கு. வைஃபை இருக்கு. பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் யாருக்கும் வைஃபை பத்தி ஒன்னும் தெரியல. கரெக்டா? எல்லாருக்கும் வைஃப் பத்தி தெரியும், வைஃபை பத்தி யாருக்கும் தெரியல. அது கூட இருக்கு இப்போ நம்ம போன்ல. நமக்காக இதெல்லாம் வசதி யாரு எடுத்துட்டு கொடுத்து கொடுத்திருக்காங்க நம்மளுக்கு? யாரு? நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி. செலுத்த ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். நான் என்ன சொல்ல போறேன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போறேன், அது கூட எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன் அதெல்லாம் நிஜம் இருக்கு, அதை கூட நீங்க நம்பிக்கை போறேன். நான் இப்ப சொல்றேன், கடந்த பத்து வருஷத்தில் நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி நம்ம வளர்ச்சிக்காக, நம்ம குழந்தையோட வளர்ச்சிக்காக, நம்ம ஃபேமிலியோட வளர்ச்சிக்காக தான் வேலை செஞ்சிருக்காரு. எங்கே பார்த்தாலும் முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம் தான். Railways, airports, highways, education system, space and science, Vande பாரத்ல இருந்து சந்திரயான் வரைக்கும் இது நம்ம எல்லாருக்காக, நம்ம நாட்டுக்காக முன்னேற்றம், முன்னேற்றம், முன்னேற்றம் தான். நான் ஒரு இங்க நிஜம் சொல்ல போறேன். பத்து வருஷம் பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் எங்க இருக்கும் மக்களுக்கு பாதி மக்கள் கண்டிப்பா ஓட் பண்ணல. அது ஏன் அது கூட நான் சொல்ல போறேன். பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் நம்ம ஓட்டோட வேல்யூ இல்ல, மதிப்பா இல்ல. மக்கள் என்ன நினைச்சிட்டேன், நான் ஓட் பண்ண போறேன், எனக்கு எதுவுமே பெனிஃபிட்ஸ் இல்ல, என் நாட்டுக்காக எதுவுமே பெனிஃபிட்ஸ் இல்ல, எதுவுமே எனக்கு தர மாட்டேன், நான் எதுக்கு அவருக்கு ஓட் போடணும்? அது இந்த மாதிரி திங்கிங் இருக்கும் பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும். அதுக்காக பாதி ஆளு ஓட்டே பண்ணல. ஆனா கடைசியா பத்து வருஷத்துல எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு வாட்டி நல்லா ஒரு கட்சிக்கு ஓட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நீங்க பாருங்க, எல்லாம் கையில என்ன இருக்கா? எல்லாம் கையில ஸ்மார்ட் போன் இருக்கு இல்லையா? நம்ம எல்லாம் கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கு, அத கூட கம்மி பிரைஸ்ல இருக்கு. அந்த ஸ்மார்ட் போன்ல என்ன இருக்கா? கம்மியா பிரைஸ்ல ஜிபி டேட்டா இருக்கா இல்லையா சொல்லுங்க? இருக்கு. வைஃபை இருக்கு. பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் யாருக்கும் வைஃபை பத்தி ஒன்னும் தெரியல. கரெக்டா? எல்லாருக்கும் வைஃப் பத்தி தெரியும், வைஃபை பத்தி யாருக்கு தெரியல. அது கூட இருக்கு இப்போ நம்ம போன்ல. நமக்காக இதெல்லாம் வசதி யாரு எடுத்துட்டு கொடுத்து கொடுத்திருக்காங்க நம்மளுக்கு? யாரு? நம்ம பாரதிய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி. இன்னொரு சிம்பா சிம்பிள் எனக்கு சின்ன கேள்வி இருக்கு, நீங்க கண்டிப்பா இது பதில் சொல்லுங்க. பத்து வருஷம் முன்னாடி உங்க பக்கத்துல கோயம்புத்தூர்ல இல்லைன்னா ஹைதராபாத்ல உங்க ஃபேமிலி இருக்கு, உங்க பையன் பொண்ணு ஹாஸ்டல்ல இருக்கு, காலேஜ்ல இருக்கு, திடீர்னு காசு வேணும், அர்ஜென்ட்டா ஃபீஸ் கட்டணும், நீங்க என்ன பண்ணியாச்சு சொல்லுங்க?
நான் சொல்றேன், நீங்க வெயில்ல, அது கூட சென்னை வெயில்ல வெளியே போய் பேங்க்ல போய் இல்லைன்னா போஸ்ட் ஆபீஸ்ல போய் நீங்க இந்த காசு டிபாசிட் பண்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்புறம் தான் அந்த சிட்டில உங்க ரிலேட்டிவ் கையில அந்த காசு வரும். கரெக்டா? நம்ம எல்லாம் இது பண்ணியாச்சா இல்லையா? ஆனா இப்போ நம்ம என்ன கையில, நம்ம கையில என்ன இருக்கா? Smart phone. Smart போன்ல நம்ம கிட்ட என்ன இருக்கா? Digital online payment. அது ஒரு வசதி இல்லையா நம்ம எல்லாருக்காக? இப்போ ஜிபே இருக்கு, கரெக்டா? ஜிபே இருக்கு, பேடிஎம் இருக்கு, ஆன்லைன் உங்களுக்கு மூவி பார்க்க போகணும், ஆன்லைன் புக்கிங் பண்ண முடியும், இன்டர்நெட் இருக்கு. ஃபுல் உலகத்துல நம்ம நாட்டுல தான் ரொம்ப கம்மி பிரைஸ்ல, ரொம்ப சீப் பிரைஸ்ல ஜிபி டேட்டா. துபாயில three hundred and fifty rupees, two hundred and fifty rupees. ஆனா இங்க லெஸ் தென் டென் ருபீஸ். அதெல்லாம் வசதி இல்லையா? அப்புறம் நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் நிறைய பேருக்கும் மோர் தென் ஃபோர் கரோர்ஸ், நாலு கோடி மேல மக்களுக்கு இலவசமா வீடு கட்டி கொடுத்திருக்காங்க.